அவன் வரும்போதே ஒரு முடியோட வந்திருப்பான். எவன் என்ன சொன்னாலும் நம்ம அதை பார்த்தாலும் கண்டுக்க கூடாது. இந்த பொண்ணை மட்டும் நம்ம அசிங்க அசிங்கமா பேசணும் அப்படின்னு மைண்ட் செட் பண்ணிட்டு வந்துட்டான். அதனால உங்க கமெண்ட் எல்லாம் பார்க்க மாட்றான். அதை பத்தியா? என்கிட்ட மட்டும் தான் பேசுவான். உங்களை எல்லாம் பார்த்தா அவனுக்கு பயம். PV Ganesh bye. Okay bye to all. மறுபடியும் சிவலிங்கம்னு ஒரு ஐடியில வந்திருக்கான் பாரு. To his friends. எந்த லைவ்லையும் இவ்வளோ அசிங்கப்பட்டதில்லை. பிரபாகரன் பாய். வெங்கட் ஹாய். நாளைக்கு வரேன் வந்து திட்டுறேனா. எல்லாரும் ரிப்போர்ட் பண்ணாலே போதும். ம். Star classic hi. நீங்க ஏன் அந்த ஐடியில வராம இதுல வரீங்க? வேல்முருகன். ஐயோ சிவா, நீங்களுமா? ஏன் இப்படி? சர்வீஸ்க்கு விட்டுருக்காரு போல. நீங்க நேரில் இருந்திருந்தால் எனக்கு வேணாம் தர்மராஜ், உங்ககிட்ட தான் சொல்றேன். எனக்கு செயின்லாம் வேணாம். நீங்க எனக்கு மெம்பர்ஷிப்ல தான் ஜாயின் பண்ணுங்கன்னு சொன்னேன். நீங்க அதுக்கு பதிலே சொல்லாம திரும்ப திரும்ப செயின் செயின் சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன யோசனை? செகண்ட் லைவ் ஆயிடு. இல்ல இல்ல, ஒரு லைவ் தான் முடிய போகுது, அவ்வளவுதான். செகண்ட் லைவ் எப்படின்னா உடனே உடனே போட முடியும் ப்ரோ. ஸ்போக்கன் பேட் வேர்ட்ஸ் புக்குக்கு வேலை இல்லை போலயே. ஸ்டார் கிளாசிக் சாப்பிடல, சாப்பிடணும். குமார் ஹலோ. கடுப்பேத்தாத போயிடு. கட் பண்ணிட்டு போடலாமா? கட் பண்ணிட்டு போடலாம், பட் இல்ல, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. அவனோட பொண்டாட்டிய சர்வீஸ்க்கு விட்டுருப்பான் போல. ஐயையோ. சாமி பெயர் வச்சுக்கிட்டு என்ன கேள்வி வாங்காதீங்க தம்பி. ம். தனசேகர் ஹாய்.
ஐயையோ! சரிங்க விடுங்க. தூங்குறாங்க குமார். கேங்ஸ்டர் ஹாய். காலை டிஃபன். ஆறுமுகம் அண்ணா வாங்க வணக்கம். ஆறுமுகம் கேபிஆர். அப்ப இன்னைக்கே கட் பண்ணிடலாம். பிரீத்தி இப்பதான் உங்கள ரூபேந்தர் கேட்டாரு. Thank you Dhanasekar. Okay, time ஆயிடுச்சு. முடிச்சுக்கலாம். அவன் பொண்டாட்டி என்கிட்ட தான் சர்வீஸ் வந்திருக்கு. என்னால முடியலடா சாமி எப்பா! முடியல. அவன் பேசுறத விட நீங்க பேசுறது தாங்க முடியல. இத்தனையும் கேட்டு அவன் சூடு சொரணை இல்லாம இருக்கான் பாருங்க. அதுதான் இருக்கிறதுல மோசமான விஷயம். எவ்ளோ கேவலமா திட்டுறீங்க.